பராசரர் ஜோதிட மணிமண்டலத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வ மணிமேகலையின் அன்பான வணக்கம். திரு யோகி முருகன் அண்ணா, சிவாஜி அண்ணா, உங்களுக்கும் வணக்கம். ஒரு நல்ல கேள்வி இது. என்னுடைய புரிதலில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சந்திரன் வந்து சஷ்டாங்கமாக குடும்பத்தில் ஒருத்தருக்கு இருந்துருச்சுன்னா இது ஒரு பெரிய கேள்வி. அதாவது நமக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்கிறது ஒரு பாயிண்ட்டு, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படிங்கிறது காலத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறது காலத்துக்கும் அப்போ பிரச்சனையோடு வாழ்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுக்கு ஆன்சர் வேற கேட்டிருக்கீங்க அண்ணாட்ட, அண்ணா ஏனோ ரிப்ளை கொடுக்கல. என்ன அப்படின்னா, இப்போது லக்னத்துக்கு நமக்கு சந்திராசிரமம் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் காலபுருஷ தத்துவத்தில் இயல்பாகவே ஒரு விஷயம் இருக்குன்னா, இப்போ நம்ம அடிக்கடி ஹரிஹர சர்மா ஐயா அதை சொல்லுவார், சந்திராசிரமம்னாலே அதை வந்து அவர் அண்டர்லைன் பண்ணுவார். இப்போ தனுசு லக்னத்துக்கு சந்திரன் வந்து அட்டம ஆதிபத்தியம் பெறுது. ஆதிபத்தியம்ங்கிறது ஒன்று இருக்குது. அப்போ வந்து சந்திரன்கிறது அந்த குடும்பங்கிறதோ அல்லது மனசுங்கிறதோ அல்லது வந்து அப்போ அது குடும்பத்துக்கு சந்திராசிரமம்னா அப்போ குடும்பத்துலேருந்து வீட்டில் இருந்து அடிக்கடி வெளியில் போயிடுறது. இப்போ தனுசு லக்னம் வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாத பட்சத்துக்கு அடிக்கடி வெளியில் போயிட்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த 8 சந்திராசிரமம் வர்றது, அஷ்டம ஆதிபத்தியம் பெறுறதுங்கிறது ஒரு பலன். இன்னொன்று இருக்குது. இப்போது கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம், அது உத்தியோகம். அப்போ உத்தியோக ரீதியாக அவர்களுக்கு அந்த அலைச்சலை அந்த தொழில் ஸ்தானத்தில், அதாவது அந்த வேலை பார்க்குற இடத்துல அலக்களிக்கிறானுங்க பாவி பையனுங்க, இத்தனை பேர் இருக்காங்க நம்மளே போட்டு புளியுறாங்க அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த 6ங்கிறது பிரயாணம் சார்ந்த ஒரு இடத்துல உட்கார விடாமல் நம்மளைய சுத்தல் விடுறது அந்த 6. அப்போது அது நீங்கள் 6ஆம் பாவத்துக்கான ஆதிபத்தியம் என்னங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போது இதில் இன்னொரு அருமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசி அப்படிங்கிறதுக்கு அது 12. அப்போது அந்த நிம்மதி, அயன சயன போகம், சேமிப்பு அப்படிங்கிறது வந்து வந்துக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். அப்போ நிம்மதி அப்படிங்கிறது நமக்குள்ளேயே தான் இருக்கும். நிம்மதிங்கிறது எப்போவுமே, ஏன்னா 12ல் ஒரு 12ஆம் இடம் ஒரு சுபகிரக வீடாக இருந்து 12இல் ஒரு சுபகிரகம் இருந்தால் அவனுடைய சுகத்துக்கு பஞ்சம் இல்லைங்கிறான் இல்லையா? அப்போ ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு சேமிப்பு, அவன் காசை யாரும் திங்க மாட்டாங்க, அப்போ அவன் சந்தோஷத்தை யாரும் கெடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இயல்பாகவே அது ஒரு நிம்மதியை, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கடகம், ஒரு அமைதியான தாய்மை உள்ளம்ங்கிறது, ஒரு நிம்மதியான ஒரு மனிதாபிமான இப்படியெல்லாம் வந்து ஆல்ரெடி இருக்குது, அந்த ஆதிபத்தியம் இருக்குது.
அப்போ வந்து இப்போ சிம்மத்துக்கு அந்த 12 அப்படிங்கிறது மன ரீதியில் அந்த எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறது, அவங்களுடைய நித்திரையினுடைய விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு அம்சம். அது அவங்களுக்குள்ளேயே இருக்கும். அது அவங்க என்னைக்கு உணர்றாங்களோ அன்னைக்கு அது சரியாகும். இது காலபுருஷ தத்துவத்தில் நான் வச்சிருக்கிற ஒரு கால்குலேஷன், ஐயா சொன்னதை வச்சு. அப்போ இயல்பாகவே இந்த 3 லக்னத்துக்கும் சந்திரன் அஷ்டமமாக அந்த மறையுது இல்லையா, இந்த பாதிபத்தியம் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்குறது இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, லக்னத்துக்கு சந்திரன் 6-8 இருக்கிறாரு அப்படின்னா 12 கூட நோ ப்ராப்ளம் தான். 6-8 இருக்கிறாரு அப்படின்னா இந்த மனசுங்கிறது ஒரே நிலையில வந்து யாருக்குமே இருக்காது, அது வேற கான்செப்ட். ஆனால் என்றைக்குமே நூல் பிடிச்ச மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரே எண்ணம், ஒரே குறிக்கோள், நான் இப்படி தான், நீ என்ன ஆனாலும் நான் கெட்டவனாக இருந்தாலும் கெட்டவன் தான், நல்லவனாக இருந்தாலும் நல்லவன் தான், நல்லவனும் கெட்டவனும் கலந்து சுயநலவாதியாக அந்த சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறுறாங்க அப்படின்னா அது அப்படிதான். அது வந்து ஏன்னா சந்திரனுடைய பார்வை, சந்திரன் திரிகோணத்தில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா அப்படிதான் அப்படிங்கிற மாதிரியே தான். ஏன்னா ஒரு குணம் இப்படிதான் அப்படின்னா அந்த குணம் அப்படிதான், அது அது அவங்க வச்சுக்கிற ஒரு ரூலாக போயிடும். ஆனால் இந்த 6-8 அப்படிங்கிறது லக்னத்துக்கு 6-8 அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கிறவங்க, அதாவது காலத்துக்கும் சந்திரன் அஷ்டம ஆதிபத்தியம் பெறவர்கள், ஒரு லைஃபு போன வருடத்துக்கு இந்த வருடம் அப்படி இல்லை, போன வருஷம் இருந்த நபர் இந்த வருஷம் அப்படி இல்லை. அப்போ அவங்க என்ன ஓட்டங்கள், அந்த வாழ்க்கையினுடைய லிஃப்ட்டு செயல்பாடுகள் அப்படித்தானே. சந்திரன் வந்து செயல்பாடு தானே. பாபுன்னா அஸ்ட்ரோ பாபுன்னு சொல்லுவார், இருப்பு சூரியன்னா இயக்கம் சந்திரன் அப்படிம்பார். அந்த இயக்கங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அது நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, அது தசாபதி டிசைட் பண்ணும். ஆனால் அந்த மனோநிலை என்பது, அவர்களுடைய செயல்பாடு என்பது டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் பண்ண முடியாது. போன தடவை இப்படி ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் இருந்தாங்க, இந்த வருஷம் பார்த்தா இவ்வளோ மெச்சூரிட்டியாக இருக்காங்க, அட 2 வருஷம் கழிச்சு பார்த்தா இவ்வளோ இடத்துக்கு வந்துட்டீங்களா, இப்படி போயிட்டீங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லக்ன சஷ்டாங்கம் வச்சுருக்கும். அது அவங்களுக்கே தெரியாது. லக்ன சஷ்டாங்கம் இருக்கிற நபர்களுக்கே நம்ம அடுத்து என்ன ஆக போகிறோம், அடுத்து நமக்கு என்ன கிடைக்க போகுது, நம்ம எந்த இடத்துல போய் நிற்க போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அது அவங்களுடைய எண்ணங்களை, வாழ்க்கையினுடைய தரங்களை, தரத்தை, அவங்களுடைய அனுபவங்களை, அவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து அது லிஃப்ட் பண்ணும். நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது அதில். இது பேட்டர்ன். என்னுடைய சந்திர அஷ்டமத்தில் விடை தெரியாத இது பேட்டர்னாக நிற்கிறவங்களுக்கு உண்டான விஷயம். இப்போ நான் கிரகத்தையும் சொல்லிட்டேன், லக்கணத்துக்கு சந்திரன் நிற்கிற இடத்தையும் சொல்லிட்டேன், ஆதிபத்தியத்தையும் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் கேட்டது குடும்பத்தில் ஒருத்தருக்கு. அப்போ குடும்பத்தில் ஒருத்தருக்கு நமக்கு சந்திர அஷ்டமத்தில் அவங்களுக்கு நிற்கிது அப்படின்னா, இப்போ நீங்கள் கும்பம் அப்படின்னா அவங்க கன்னி மருமக, அப்போ கன்னி அப்படி வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து சிம்மம் அப்படின்னா எனக்கு வந்து மீன ராசியில் ஒரு மருமக வர்றா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு நீங்கள் மருமக வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னென்னா, நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறாத விஷயங்கள், நம்மளால் நமக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், நம்மளால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், எனக்கு இந்த ஆசை ஆனால் அதெல்லாம் எங்கெங்க நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள். நான் இப்போ நீங்கள் வந்து உங்கள் தொழிலில் வந்து ரொம்ப பிஸி, நீங்கள் எப்போவுமே வந்து ரொம்ப பிஸியாக ஒரு விஷயத்தில் இருக்கிற ஒரு மனிதன். ஆனால் லக்னத்துக்கு உங்களுக்கு 5ல் தான் சந்திரன் வச்சுக்கோங்க கும்பராசினா. அப்போ நீங்கள் எப்போவுமே நான் சொன்ன மாதிரி நூல் பிடிச்ச மாதிரி இப்படின்னா இப்படி தான், சிவாஜி அண்ணன் எப்படின்னா இப்படி தான் இருப்பார். அந்த குணம் அவர் எதை கொண்டும் யாரும் அவரை மாற்ற முடியாது, மாற்றிக்க ட்ரை பண்ணவும் மாட்டார் 5ல் இருக்கிற சந்திரன் சிவாஜி அண்ணாவை பொறுத்தவரை. இப்போ மருமக 8ல் வர்றாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, இந்த இடம் மாறும், மாற்றும். இதுதான் அங்கே இருக்கிற விஷயம். அப்போ என்னென்னா, நான் அப்படி தான் இருந்தேன், இப்போ எனக்கு ரெஸ்ட் கிடைக்குது, நான் எங்கேயுமே போக மாட்டேன், தொழில் தொழில்னு கிடப்பேன். ஆனால் இப்போ தொழிலை விட முக்கியமான விஷயங்களுக்கு செல்ல வேண்டிய காரணம் உண்டு. அப்போ எனக்குலாம் இந்த சொந்தம்லாம் பிடிக்காதுங்க, அந்த சொந்தக்காரங்க வீட்டில் போய் அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு 2 நாள் 3 நாள் அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க அப்படின்னு நினைனாலும் அதில் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுவீர்கள். அப்போது உங்களுக்கு செலவு பண்ணியே பழக்கம் இருக்காது. ஒன்லி பணம் வருதா, இன்கம் உள்ள அது கட்டணும் இது கட்டணும் அதுதான் கட்டணும், வீட்டுக்குன்னு ஒரு பைசா செலவு பண்ண மாட்டீங்க. வீடு கட்டுவீங்க, சொத்து வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, அது வேற விஷயம். உங்களுடைய வளர்ச்சியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. மற்றவர்களுடைய உணர்வுகளை கூட, இவனுக்கு அவங்க 10 ரூபா செலவு பண்ணா உனக்கு எதுக்குடா இப்போ செலவு, இப்போ போய் ஆகணுமா பண்ணி ஆகணுமா, ஒழுங்கா பொழப்ப பார்க்க மாட்டியா அப்படி சொல்லிட்டு இருக்கிறவங்க இப்போது அவரை நீங்களாகவே அந்த செலவு செய்ய அனுப்பி வைக்க வேண்டிய நிலை வரும். என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கை தரம்ங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள்ங்கிறது கட்டாயப்படுத்தி அவங்க மாற்றுவாங்க. இதுதான் நான் கான்செப்ட். ஒன்றும் இல்லை, இப்போ இது குடும்ப நபர்கள் தானே இல்லை, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் இப்போ ஒரு சந்திரனையா வந்து இப்போ எனக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் சொல்லப்போனால் குழுவில் ஒரு 7-8 வருஷமாகவே நாங்கள் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போது அவருக்கும் எனக்கு குழுவில் வந்து எக்கச்சக்கமான தடவை முட்டி இருக்குது. முட்டி இருக்குது அப்படின்னா ரொம்ப ஒரு சில இடத்துல ஓவராக வந்து சட்டை பண்ணாமல் போகிற மாதிரி போவார். அது வந்து அந்த இடத்துல வந்து நான் சிரிச்சுக்கிட்டு போகிறதுக்கு, அந்த சிரிச்சுக்கிட்டு அப்படி கடந்து போகிறதுக்கு நம்மளுக்கு வந்து பக்குவம் பத்தாது. நான் அதை அப்போவே கேட்கணுங்கிற ஒரு கான்செப்ட் தான் நமக்கு வரும். ஏன் இப்படி அப்படின்னு, நீங்களாம் இப்படியா அப்படின்னு கேட்குற மணி போயிட்டா, ஆனாலும் அதை உணர்த்தணுங்கிற மாதிரி இப்போ ஏன் இப்படி அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்துடுது. ஏன்னா அதுவுமே கேட்க முடியாத சூழ்நிலை கூட வரலாம். ஆனால் வந்து கேட்க வேண்டிய கேட்பேன், அது கேட்குறங்கிற குணம் என்னுடையது. அந்த மாறிக்கிறேன் பார்த்தீங்களா, மாறிக்குவேன் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்துடுது பார்த்தீங்களா. ஆனால் அவங்களுக்கு மாறாது. ஏன்னா லக்னத்துக்கு 7ல சந்திரன், அவருக்கு மாறாது. சந்திரன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் எப்பவுமே வந்து நான் செஞ்சதை நியாயப்படுத்தியே தீருவேன், நான் செய்யறது கரெக்டு அப்படின்னு அவரும் நம்புவார், மற்றவங்களையும் நம்ப வைப்பார். அவர் செய்யறது கரெக்டுன்னு நீ நம்ம தப்புன்னு சொல்றவங்க கூட, இப்போ நம்மளை விட்டுருங்க, குடும்ப நபர்களே கூட இல்லை இல்லை 4 நாளைக்கு அப்புறம் நீங்கள் செஞ்சதுதான் கரெக்டுன்னு சொல்ல வச்சிருவாரு. அந்த மாதிரி 7ல இருக்கிற சந்திரன் பண்ணிரும். இது ஒரு பக்கமா. இப்போ எனக்கு 8ல அவருடைய ராசி இருக்கு. அப்ப இருக்கு அப்படிங்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு பழக்க வழக்கங்கள் அப்படின்னா அதோடு இல்லாமல் நம் எண்ணங்கள், என்னுடைய எண்ணங்கள் என்ன, நம்மளுடைய கஷ்டங்கள் என்ன, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர்ந்து இதை இவங்களால பண்ண முடியாது, நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, அப்போ இவங்களை இந்த இடத்துக்கு மாத்தி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா நான் மாறுறதுக்கு ரெடியா, ஏன்னா எனக்கு லக்ன சஷ்டாங்கம். இப்போ எனக்கும் சந்திரன் 7லயோ 5லயோ இருந்ததுன்னா நான் மாற மாட்டேன், என் கொள்கையிலேருந்து மாற மாட்டேன். ஐ நீங்க என்ன, நீங்க சொல்லுங்க நான் பண்ணிக்கிறேன் அப்படிம்பேன், அவர் சொல்ல மாட்டார். இப்படி போயிடும், அதுலேயும் பிரச்சனையாயிரும். ஆனால் எனக்கு லக்ன சஷ்டாங்கம் அப்படிங்கிறது 6ல இருக்கிறதுனால நான் அந்த கஷ்டத்தையும் ஏற்று ஏன்னா 6 இல்லையா, 6ங்கும்போது என்னுடைய உழைப்பு. அப்போது அது தெரிஞ்சு அந்த பகையை ஏற்றுக்கிட்டு அந்த பகையை வென்ற பிறகு அது சாத்தியமாகும். இதுதான் என்னோட கான்செப்ட். இப்போ இங்கே அவர் லக்ன சஷ்டாங்கம் எனக்கு அப்படிங்கிற ராசி அஷ்டமத்தில் இருக்கிறார் அப்படின்னா என்னுடைய புலப்படாத, புரியாத, என்னால் சரி பண்ண முடியாத ஒரு காரியங்களை விஷயங்களை அவர் மூலியமாக நிறைவேற்றிக்கிற பக்குவம் எனக்கு கிடைக்கும். அது இந்த குடும்ப நபர்கள் நீங்கள் வந்தீங்கன்னாலே இப்படி தான் வரும். இப்போ அவர் நான் ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் சொல்கிறேன், இப்போ அவர் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இப்போ எனக்கு அந்த என்னுடைய வீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு ஒரு பெரிய அந்தஸ்து. எனக்கு ஒன்றுமே இல்லை, ஒரு சொந்தமாக ஒரு இடத்த வாங்கி ஒரு ஆலாப்பழக்கம் வச்சு ஒரு சிமெண்ட் சீட்டை போட்டு சொந்த வீட்டில் நம்ம சாகிற காலத்தில், கடைசி காலத்தில் சொந்த வீட்டில் சாகணும். இது ஒன்றை தவிர வேறு எந்த எண்ணமும் எனக்கு இல்லை. ஆனால் மக்களுக்காகவே ஃப்ரீயாக கூட ஜாதகம் பார்க்கணும். ஜாதகத்தில் ஜோதிடத்தில் ஒரு நல்ல ஒரு பேரை புகழை நிலநாட்டிட்டு நம்ம செத்ததுக்கு அப்புறமும் நம்ம பேர் சொல்கிற மாதிரி நிலநாட்டிட்டு போகணுன்ற ரெண்டே ஆசை தான். இந்த ரெண்டு எண்ணம் தான் அதை என்னை பயணிச்சுக்கிட்டு போயிட்டுருக்குது.
வாழ்க்கையை எப்படியாவது சாதிச்சு நான் வாழ்ந்தேங்கிறது வெளி உலகத்துக்கு காமிச்சிட்டு போகணுங்கிறது முதல்ல இருந்தது. அதுக்கப்புறம் ஜோதிடம்ங்கிற ஒரு பிடி கிடைச்ச உடனே அதற்கு ஒரு பேரு சூட்டப்பட்டு அது ஜோதிடம்னு வந்து நின்றுக்குச்சு. இப்போ இந்த ரெண்டு தான் கான்செப்ட். இதை வந்து நான் பல குழுக்களில் பல பதிவுகளில் போடும்போது அதை உள்வாங்கி எல்லாரும், ஒரு ஹரிஹரன் அண்ணாலேருந்து ஹரிஹரன் சர்மா ஐயாலேருந்து எல்லாருமே அதை உள்வாங்கினாங்க. எல்லாருமே அதற்கு ஆசீர்வாதம் கொடுத்தாங்க. ஆனால் இவர் வந்து 8 அப்படிங்கிறதுனால சரி நான் அதற்கான ஏற்பாடுகளை பண்ணுறேன், அதுக்கான அமௌண்ட்டுகளை ரெடி பண்ணுற விஷயத்துக்கு தயாராகுங்க அப்படின்னாரு. டக்கு டக்குன்னு அதுக்கு அவர் சொல்கிற நேரத்தில் அந்த இன்சூரன்ஸு அந்த சீட்டு எல்லாமே எனக்கு ரெடியாகி கையில் வந்துச்சு. அப்போது இதை நான் பண்ணுறேன், எனக்கு அதை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த இன்வெஸ்ட் முதல்ல அவர் முன்னாடி வந்ததுக்கப்புறம் அந்த பணம் கைக்கு வந்துச்சு. ஆனால் அப்பவும் எனக்கு வந்திருந்தா அந்த பணம் நின்றுருக்குமான்னு எனக்கு தெரியாது. அது ஒரு கான்செப்டில் போயிருக்கும். நான் நகை எடுக்க போயிருப்பேன், ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன். அப்போது அதை அந்த உருட்டி அந்த அஷ்டமம், சந்திரன் அஷ்டமம் ஒரு நிலையான இடத்தை பிடிப்பதற்கு முடியாமல் தவித்த என்னை அப்படி பிடிச்சி ஒரு பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்ச ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு 8ல் இருக்கிற சந்திரனுக்கு உண்டுண்ணா. அது நான் என் அனுபவத்தில் சந்திரன் ஐயாட்ட நான் பார்த்தேன் அதை. இது இப்போ நம்ம அது குடும்ப நபர்களாக இருக்கிற, இப்போ அவர் வெளி நபர், நம்ம ஃப்ரெண்டு, ஒரு விஷயத்துக்கு தான் மீறி அடுத்த விஷயத்துக்கு செய்யும்போது வெளி உலகத்துக்கும் சரி, அவங்க குடும்ப நபர்களுக்கும் சரி, எங்கள் குடும்ப நபர்களுக்கும் சரி தப்பாக போயிடும். அதனால அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அந்த ஒரு இடத்துல பண்ணி வச்சுட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நட்புக்கு உண்டான இலக்கணத்தை வச்சுட்டு போயிட்டாரு. ஆனால் இப்போ நம்ம குடும்ப நபர்களுக்கு கேட்டு, இப்போ நான் நாளைக்கு ஒரு ரேவதியில் ஒரு மருமக எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய எண்ணங்கள் என்னென்னலாம் செய்ய முடியலைங்கிறதோ அதையெல்லாம் பிரச்சனை பண்ணினாலும் பிரச்சனை ஆனாலும் அதை சாத்தியப்படுத்தி காட்டுவதற்கு வல்லமை பெற்றவளாக அவள் இருப்பாள். என்னுடைய எண்ணங்கள் கூட, அத்தை நீங்கள் இப்படி பண்ணாதீங்க, இதை நீங்கள் இப்படி கொண்டு வந்து பாருங்க, அது எனக்கு முடியலைனாலும் கூட சண்டை சச்சரவு வந்தாலும் கூட அது சாத்தியமாக நிற்கும். இது நம்மளுடைய எண்ண ஓட்டத்தின் ரகசியத்தை விடை தெரியாத வினாக்களுக்கு ஆன்சராக அவங்க நிற்பாங்கன்னா இதுதான்னா குடும்ப நபர்கிட்ட இருக்கிற விஷயம். நீங்கள் என்னைக்கு அந்த மருமகளுடைய சந்திராசிரமத்தை உள்வாங்கி அவங்க நம்மளோட எண்ணங்களுக்கு கேட்ச் பண்ணி கொண்டு வர்றாங்களா, நம்ம வேலைப்பளுக்களை குறைக்கிறாங்களா, நம்ம ஒரு மனுஷனா வெளியில காட்டுறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கேட்ச் பண்ணீங்கன்னா அற்புதமா இருக்கும் அந்த பயணம். முயற்சி பண்ணி பாருங்க. நல்லதுங்கண்ணா. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.